அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அரபு மொழியை கற்றுக்கொள்வதற்காக அரபு கதைகளை நாம் படிக்க இருக்கிறோம். அதில் அரபு வாசகங்கள் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதையும் அவற்றில் பயன்படுத்தப்பட்ட அரபு வார்த்தைகளையும் நினைவில் வைத்துக் கொள்வதற்காகவும் நாம் பயன்படுத்தி கொள்வதற்காகவும் இந்த கதைகளை நாம் தொடராக நடத்த போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அதில் முதலாவதாக ஒரு கதை, அபூ சீர் வ அபூ கீர் இந்த தலைப்பிலே வரக்கூடிய ஒரு கதை. காமில் கைலானி அவர்களால் எழுதப்பட்ட ஒரு கதை. இதில் என்ன விஷயம் அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். முதலாவதாக இன்றைய முதலாவது வகுப்பிலே அபூ சீர் அப்படிங்கிற ஒருவரை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த கதையினுடைய தலைப்பு அபூ சீர். அபூ சீர் அப்படிங்கிறது ஒரு நபர், அபூ கீர் அப்படிங்கிறது ஒரு நபர். இந்த ரெண்டு பேர் சம்பந்தமாக வரக்கூடிய செய்திகளைத்தான் இந்த கதையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவது பகுதியில் அபூ சீர் என்பவரை பற்றி சில விஷயங்களை குறிப்பிடுகின்றார்கள். அந்த குறிப்பிடக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். அபூ சீர் அப்படிங்கிறவர் ஒரு முடிவெட்டுபவராக இருந்தார். முடி அலங்காரம் செய்பவர் இருக்கார் இல்லையா, அவராக இருந்தார். ஒரு புத்திசாலியும் கூட, நல்லுள்ளம் நற்குணம் உடைய ஒரு மனிதர். அவர் எங்கே வாழ்கிறாரு இருக்க அப்படின்னு சொன்னால், இஸ்கந்தரியா அப்படிங்கிற ஒரு நாட்டில், எகிப்தில் உள்ள ஒரு நகரத்துக்கு இஸ்கந்தரியா, அலெக்சாண்ட்ரியான்னு சொல்லுவோம், அந்த நகரத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கார். அப்படி வாழக்கூடிய அந்த நபருக்கு தான் அபூ சீர்னு பேர். அவர் ரொம்ப ஏழ்மையான மனிதர். ஒருவேளை தன்னுடைய உணவிற்கே ரொம்ப கஷ்டப்பட்டு தான், தன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி தான் அந்த உணவையே அவர் பெற்றுக்கொள்ள முடியும். ரொம்ப முறையிட்டுக்கிட்டே இருக்கிறார், புலம்பிக்கிட்டே இருக்கிறார், வியாபாரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு சிந்தனையும் இருக்குது, இஸ்கந்திரியா விட்டு நம்ம போயிடணும், பயணம் செஞ்சு வேறொரு நாட்டுக்கு போய்விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த வாய்ப்புகளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அந்த வாய்ப்புகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி வாய்ப்பு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு. இதுதான் இந்த முதலாவது பகுதியில் உள்ள விஷயம். சரி, அபூ சீர் என்பவர் கான ஃபில் இஸ்கந்தரியதி, இஸ்கந்தரியா நாட்டிலே இருந்தார், ஒருவர் இருந்தார். யார்? ஹல்லாக்குன், ஹல்லாக்குன் என்பவர் இருந்தார். முடி வெட்டுபவர், முடி திருத்தம் செய்பவர், முடி அலங்கரிப்பவர் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். எப்படிப்பட்ட முடி வெட்டுபவர்? ஜக்கியுன், புத்திசாலியான முடி வெட்டுபவர். ஹசனுல் ஹுலுகி, நற்குணம் உடையவர். தொய்யிபுல் கல்வி, நல்ல உள்ளம், நல்லுள்ளம், நல்ல மனம் படைத்தவர். சரியா? அப்படிப்பட்ட ஒரு முடிவெட்டக்கூடிய ஒரு நபர் இருந்தார். இஸ்முஹு, அவருடைய பெயர் அபூசீர், அபூசீர் என்பதாகும். வகான, மேலும் ஆகியிருந்தார் அவர், ஃபகீரன் ஜித்தன், மிகவும் ஏழையாக இருந்தார். காண இருந்தார், ஃபகீரன் ஏழையாக இருந்தார், ஜித்தன் மிகவும் அப்படிங்கிறது அர்த்தம். லா எஜிது, லா எஜிது அவர் பெற்றுக்கொள்ள மாட்டார். எதை? கூத்த, கூத்த அப்படின்னு சொன்னால் ஒரு நாளினுடைய உணவுக்கு சொல்லுவாங்க. கூத்துன் ஒரு நாளின் உணவுக்கு சொல்லுவாங்க. யௌமிஹி அவருடைய நாளின் உணவை, தன்னுடைய நாளின் உணவை லா எஜிது பெற்றுக்கொள்ளவே மாட்டார். இல்லா தவிர, பி ஷிக்கின் நஃப்சி, ஷிக்கு அப்படின்னு சொன்னால் கஷ்டப்படுத்துறது, நஃப்ஸ் அப்படின்னா தன்னை, அவரை அப்படிங்கிறது அர்த்தம். தன்னை கஷ்டப்படுத்தியே தவிர அவருடைய நாளின் உணவை பெற்றுக்கொள்ளவே மாட்டார். அதாவது இங்கே லாவையும் இல்லாவையும் எடுத்துகிட்டு வாசிச்சோன்னு சொன்னால் தன்னுடைய நாளின் உணவை தன்னை கஷ்டப்படுத்தியே தான் அவர் பெற்றுக்கொள்வார். கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் அவர் என்ன செய்வார், அந்த நாளினுடைய உணவுக்கே வழி இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே சொல்லப்பட்ட விஷயம். வகான யஷ்கு முறையிட்டு வந்தார், புலம்பி வந்தார் அப்படிங்கிறது அர்த்தம். யஷ்கு அப்படின்னா முறையிடுபவராக இருந்தார், புலம்பக்கூடியவராக இருந்தார். வக்கான யஷ்கு அப்படின்னா, யஷ்கு அப்படின்னா முறையிடுகிறார், முறையிடுவார் அப்படிங்கிறது அர்த்தம். இந்த இடத்துல கான அந்த வார்த்தை சேரும்போது புலம்பிக் கொண்டு வந்தார், முறையிடுபவராக இருந்தார். எதை முறையிடுபவராக இருந்தார்? அல் கசாத. அல் கசாத அப்படின்னு சொன்னால் வியாபாரம் இன்மையை, வியாபாரம் இல்லாமல் இருப்பதை, வியாபாரம் இல்லாமல் இருப்பதை அவர் என்ன செஞ்சுட்டு வந்தார்? முறையிடுபவராக இருந்தார்.
அதற்கு பிறகு வயுஃபக்கிரு, அவர் சிந்தித்து வந்தார். அவர் சிந்தித்து வந்தார். ஃபி தர்க்கில் இஸ்கந்தரியதி, இஸ்கந்தரியாவை விட்டுவிடுவதில் அல்லது விட்டுவிடுவதை சிந்தித்து வந்தார். இஸ்கந்தரியாவை விட்டுவிடுவதை அப்படின்னு சொன்னால் இஸ்கந்தரியா நாட்டிலேருந்து நாம் இருக்க வேணாம் அப்படிங்கிறத அவர் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஒஸ் சஃபரி இலா பலதின் ஆஹர, இலா பலதின் ஆஹர, வேறொரு நாட்டிற்கு பயணிப்பதையும் சிந்தித்து வந்தார். அதாவது வயு ஃபக்கிரு, வயு ஃபக்கிரு சிந்தித்து வந்தார். ஃபி தர்க்கில் இஸ்கந்தரியதி, இஸ்கந்தரியாவை விட்டுவிட்டு, வஸ்ஸஃபரி இலா பலதின் ஆஹர, வேறொரு நாட்டிற்கு பயணிப்பதை அவர் சிந்தித்து வந்தார், யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார். வலாக்கின்னஹு, எனினும் அவர் கான எதரக்கபுல் ஃபுரஸ, ஃபுரசுன் அப்படின்னு சொன்னால் வாய்ப்புகள், வாய்ப்புகளை என்ன செஞ்சிட்ருக்காரு, எதிர்பார்த்து வந்தார். ஆனால் இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்காம இருக்குது. அதனால் கான எதரக்கபு, அவர் எதிர்பார்த்து வந்தார். அல் ஃபுரஸ, அந்த வாய்ப்புகளை என்ன செஞ்சார், வாய்ப்புகளை எதிர்பார்த்து வந்தார். அப்போ இதுதான் அபூ சீர் சம்பந்தமாக சுருக்கமாக இந்த ஆசிரியர் சொன்ன விஷயம். இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக வரக்கூடிய வகுப்பில் நாம் அடுத்தடுத்த விஷயங்களை நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.